குழுமை கெடுதிகள் சூழினும் பூமியில் வாழ்நாளெல்லாம் பாட்டும் நலிவே உரணும் நற்றமிழே ஆளாத திண்ணம் அடியே எனது மலரடிக்கே என்று அன்னை தமிழுக்கு அணிமகுடம் சூட்டிய தன்மான கவியரசர் தமிழ்காத்த முடியரசர் கவிதை வழி முத்தமிழை முத்தமிட்டு வணங்குகிறேன்.
சபாஸ், கைதட்டுங்க. முத்தமிழை நமக்கு அருகாமையில் வாழ்ந்து பல அர்த்தங்களை சொல்லிவிட்டு சென்ற, இன்றைக்கும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் கவிஞர் முடியரசானுடைய அந்த வார்த்தைகளால் முத்தமிழை வணங்கியிருக்கிறார். முத்தமிழை எல்லாம் தமிழை வணங்குகிற போது தமிழுக்கு எப்பொழுதும் மரியாதை செய்யப்படுகிறதோ நீங்கள் கஞ்சத்தனம் இல்லாமல் கைதட்டலாம். இன்றைக்கு உங்கள் கைகளுக்கு விடுமுறையே கிடையாது.
கட்டாயமா நடுவர் அவர்களே, கவியரசர் முடியரசனார் தன் உயிர், உடல், ஆன்மா அத்தனையும் தமிழுக்காக கொடுத்தவர். அவர் தமிழன் என்ற உரிமையால் இதை படைக்கவில்லை படைக்கவில்லை தமிழ் என் தாய் என்ற உறவால் தான் இந்த கவிதைகளை அனைத்தையும் படைத்தார். மரத்து போன மரம் மாதிரி இருக்கிற மனுஷன் மறந்து போன, ஏன் இன்றைய தமிழரிடையே மறைந்து போன ஒன்று உறவு. அதை பற்றி தான் நடுவர் அவர்களே நான் இன்று தமிழரிடையே மீட்கப்பட வேண்டும் என்று நான் பேச வந்திருக்கிறேன். இன்னைக்கு உறவு உரிமைன்னு ஒண்ணு பேச வந்திருக்காங்க. இன்னைக்கு இவர்கள் எல்லாம் மிகப்பெரிய தலைவர்களாக இருக்கிறாங்க. காரணம், உரிமை படைத்தவர்கள் மட்டுமே தலைவர்களாக இருக்க முடியும். ஆனால் உறவு கொண்ட ஒருத்தனால் தான் தனி மனிதனாக இருக்க முடியும்.
கட்டாயமா சொல்றேன் அவர்களே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உறவில்லா மனிதன் பிணத்திற்கு தான் சமம். இதை யாரால மறுக்க முடியும்? இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு குழந்தைகள்லாம் காலையில ஸ்கூலுக்கு போயிடும். காலையில எந்திரிச்சோன்னா அம்மா சோறாக்குவாங்க, குழம்பு வைப்பாங்க, டிஃபன் பாக்ஸ்ல எடுத்து சோறு வச்சுட்டு குழந்தைங்க அனுப்பி குழந்தைங்க ஸ்கூலுக்கு அனுப்பிடுவாங்க. அது வரும், வந்துட்டு மம்மின்னு சொல்ல வாய் திறக்கும். ஏன்னா இன்னைக்கு மம்மி தான் ஃபேஷன். மம்மின்னு சொல்ல வாய் திறக்கும். டியூஷன் சார் டியூஷன் வேன் வந்துருச்சு, சீக்கிரம் போமா அப்படின்றாங்க. இன்னைக்கு ஒரு உறவு அப்படிங்கிறது குழந்தைக்கு முழுமையாக கிடைக்கிறது இல்லை. வீட்டில் இருக்கிற நேரத்தில் அப்பாவுக்கு ஆஃபீஸ் வேலையை கம்ப்யூட்டர்ல பார்க்காம தூக்கமே வராது. அம்மாவுக்கு நைட்டு பத்து மணி வரைக்கும் நாகினி சீரியல் வரைக்கும் பார்க்கலைன்னா வேற வேலை ஓடாது. அண்ணனுக்கு வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணலாம் படிப்பு மண்டையிலே ஏறாது. அக்காவுக்கு ஃபேஸ்புக்கில் லைக் வாங்கலைன்னா என்னத்தை மற்ற வேலை பார்த்தோம். இப்படித்தான் இருக்குது. இப்படி இருக்கிறப்ப அந்த வீட்டு இப்படி இருக்கிறப்ப அந்த வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன குழந்தைக்கான முழு ஆளுமை வளர்ச்சி எப்படி நடுவர்களை கிடைக்க முடியும்? இப்படிப்பட்ட சூழ்நிலையில இவங்க மீட்டெடுக்க வேண்டியது உரிமைதான் என்று பேச வருவது எனக்கு ஒரு வெட்கமாக தெரிகிறது, வேதனையை அளிக்கிறது. இன்னைக்கு ஒரு கல்விக்கும் மாணவனுக்கும் உறவு எப்படி இருக்குது? நம்ம முதல் பக்கத்துல பாத்தீங்கன்னா தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை மனிதநேயமற்ற செயல்னு இருக்கும். அத படிப்பு ரொம்ப பிடிச்ச மாணவன் எழுதி வச்சிருக்கான் பாருங்க, காலாண்டு ஒரு பாவச் செயல், அரையாண்டு ஒரு பெருங்குற்றம், முழு ஆண்டு ஒரு மனிதநேயமற்ற செயல் எழுதி வச்சான்.
மணிகண்டா நல்லா இருக்கு. எப்ப டென்த்து படிக்கும்போது எழுதுனியோ முதல் பக்கத்துல?
அது என்னன்னே தெரியல நடுவர் அவர்களே, சில ஆசிரியர்களை பார்த்தா எங்களுக்குள்ள அது தோணும்.
ஒரு பெரிய
ஏன்னா இன்னைக்கு மாணவர்கள் கேட்டா ஐம்பெரும் பூதம் எதுனா நிலம் நீர் காற்று, அது பழசு. தமிழ் ஆசிரியர், ஆங்கில ஆசிரியர், கணித ஆசிரியர், சமூக அறிவியல் ஆசிரியர், இதுதான் புதுசு.
ஐயா ஐயா பெரியவங்களை கேட்டுக்கங்க, பாத்தீங்களா அஞ்சு வாத்தியாரும் அஞ்சு பூதம்ங்கிறான். இதை விட பாத்தீங்களா வளர்த்த கடை மார்புல பாயின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்ப தமிழ் வாத்தியாரு தமிழ் பூதம், ஆங்கில வாத்தியார் ஆங்கில பூதம். வாத்தியார்களுக்கு அஞ்சு சப்ஜெக்ட், அஞ்சு பாட ஆசிரியர்களுக்கும் இப்படி ஒரு அற்புதமான இலக்கணத்தை நான் இதுவரைக்கும் கேட்டதே இல்லையா. தொடருங்க தொடருங்க.
நடுவர் அவர்களே, பல உறவுகள் ஒன்றிணைந்து கை கொடுத்தால் மட்டுமே இவர்களை போன்ற உரிமைகள் உயிர் பெற முடியும். இதை உங்களால மறுத்து சொல்ல முடியுமா? இன்னைக்கு ஒரு அப்பா, நான் வீட்டு மாடியில இருக்கிறேன், ஒரு அப்பா ஒரு பையனை போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு அம்மா பதறி ஓடி வந்துகிட்டு இருக்கு. அது பக்கத்து வீட்டுக்காரம்மா. நான் மாடியில இருந்துகிட்டு என்னடா நடக்க போகுது, ஏதோ நடக்க போகுதுன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு முக்கியமா பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஓடி வந்த அம்மா, யோ யோ யாயா அந்த பையனை போட்டு அடிக்கிறேன்னு கேட்குது. அவர் சொல்றாரு, ஏம்மா நீயே கேளு, இந்த பையனை மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் கட்டி கான்வென்ட்ல படிக்க வைக்கிறேன், இவனுக்கு சன்னுக்கும் மூணுக்கும் வித்தியாசம் தெரியலன்னா. அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, யோ அவன் பரவாயில்ல, அவனுக்கு சன்னுக்கும் மூணுக்கும் தான் வித்தியாசம் தெரியல, உனக்கு ஓ பிள்ளைக்கு என் பிள்ளைக்குமே வித்தியாசம் தெரியல, நீ அடிக்கிறது என் பிள்ளை தானா?
ஒரு பொது அக்கறையில அடிச்சிருப்பார் தம்பி.
இன்னைக்கு அப்பாக்களுக்கு குடும்ப அக்கறையை விட பொது அக்கறை அதிகம். அதனாலதான் அந்த குழந்தைகளை அவங்க முழுமையா கவனிச்சுக்க மாட்டாங்க. அதனாலதான் என்ன மாதிரி குழந்தைகள் இன்னைக்கு வளர்ச்சியே இல்லாம இப்படி இருக்கிறோம்.
நீ குழந்தை, நீ டவுசர்ல இன்னைக்கு போட்டு வந்திருக்கன.
நடுவர் அவர்களே, நான் ரோட்ல போய்கிட்டு இருக்கிறேன், ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. என்னடா நான் பதறி அடிச்சு நிக்கிறேன். அப்ப எல்லாரும் சேர்ந்து அந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்துக்கு ஓடுறாங்க. படித்த இளைஞர்களும் போனை தூக்கிக்கிட்டு ஓடுனாங்க. நான் நினைச்சேன், ச்சே, இந்த காலத்துலயும் கூட ஆக்சிடென்ட் ஆனவுடனே நூத்தி எட்டுக்கு போன் அடிக்கிறது இத்தனை பேர் போன் எடுக்கிறாங்களேன்னு. எனக்கே விஷயம் அப்புறம் தான் தெரியுது, அவங்கெல்லாம் வாட்ஸ்அப்ல வீடியோவை ஷேர் பண்றதுக்காக அந்த வீடியோவுக்கு போன் எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. பாருங்கள் நடுவர் அவர்களே, இன்றைய உறவு இந்த நிலைமையில தான் இருக்குது. ஒரு நன்மை, ஒரு நண்பனோட தாத்தாக்கு முடியல, அவன் சோகமா நிற்கிறான். வந்த நன்மை கேட்கிறான், என்னடா ஆச்சு அப்படின்னு. அவன் சொல்றான், என் தாத்தாக்கு முடியலடா. அவன் மகிழ்ச்சி. நடுவர் அவர்களே, நீங்க யோசிச்சு பாருங்க, அவனே மனவேதனையில இருக்கான். தன்னை சின்ன வயசுல இருந்து பால் ஊட்டி தேனூட்டி வளர்த்த தாத்தா இன்னைக்கு இப்படி இருக்காரே அப்படின்னு அவன் ஒரு சோகத்துல இருக்கும்போது அவன் சொல்றான் மகிழ்ச்சின்னு. இன்னைக்கு திரைப்படங்கள் ஒரு இளைஞனை ஒரு உறவை இன்னைக்கு முறிச்சுட்டு போயிருச்சு. நடுவர் அவர்களே, இன்னைக்கு பல்லு இல்லாத ஆளை கூட பார்த்துடலாம், செல்லு இல்லாத ஆளை கன்ஃபார்ம் பார்க்க முடியாது. இன்னைக்கு ஒரு பையன் பெத்த பையனோட இருக்கிற உறவை காட்டிலும் போனோட இருக்கிற உறவு அதிகம். அதனாலதான் என்னவோ தெரியல, ஒருத்தர் போனை எடுத்துக்கிட்டு ஐம்பதாவது மாடியில போய் பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. அப்ப பேசினவர் சொல்றாரு, யோ சார் சுதாகர், இந்த மாதிரி உன் மையன் செத்து போயிட்டாங்க. அவர் அதிர்ச்சியில போனை போட்டுட்டு குதிச்சுட்டாரு. நாற்பதாவது மாடியில வந்த பிறகுதான் அவருக்கே தெரியுது, எனக்கு தான் பையனே இல்லையே. முப்பதாவது மாடிக்கு வந்த பிறகுதான் தெரியுது, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையே. இருபதாவது மாடிக்கு வந்த பிறகுதான் தெரியுது, என் பேரு சுதாகரே இல்லையே குமார். இன்னைக்கு இருக்கிறவங்க எல்லாம் ஒரு செல்லோட உறவு உரிமைகளை காட்டிலும் உறவுகள் இன்னைக்கு வலுவிழந்த நிலையில இருக்கு. உறவுங்கிற ஒரு மரம், மிகப்பெரிய மரம் இன்னைக்கு முறைந்து சுக்குநூறாக உடைந்து கிடக்கிறது. அதை வளர்க்க நம்மால் மட்டுமே முடியும். இன்றைய தமிழரிடையே கட்டாயமாக மீட்க வேண்டிய சூழ்நிலையில் இருப்பது உறவே என்று கூறி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறுவதோடு, நடுவர் அவர்களே, நான் வந்து எப்பவுமே நாக்கை நம்புறதில்லை. அது உள்ளதையும் சொல்லும், பொல்லாததையும் சொல்லும். அதுக்கப்புறம் அது உள்ள போய்க்கிறோம். பின்னாடி ஆபத்து என்னவோ நம்ம மற்ற உறுப்புகளுக்கு தான். அப்படித்தான் இப்போ உங்களுக்கும். ஆனா நாங்கள் நாக்கை நம்பவில்லை, செங்கோல் நீதி தவறாத உங்கள் வாக்கை நம்புகிறோம். ஐயாவின் பாடல் வரிகளுக்கு மயங்காமல் எங்களுக்கு நல்ல தீர்ப்பு வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடு நல்ல வாய்ப்பிற்கு நன்றி வழங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.